பொய்யும் புரட்டும் துணையாய் கொண்டு பிழைத்தவரெல்லாம் போனாங்க, பிழைத்தவரெல்லாம் போனாங்க.
மூளைக்கு மூளை தூக்கி எறிஞ்சோம் தலைகுனிவாக ஆனாங்க, தலைகுனிவாக ஆனாங்க. அறிவில் தெளிவிருக்கு, நம் உடம்பில் வலுவிருக்கு,
மனதில் துணிவிருக்கு, தன்மானமும் துணை இருக்கு.
துணையாக கொண்டு நீ நடைபோடு இன்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே. மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். நம்மை வாழ விடாதவர்
அம்மா இருவரும் தெய்வங்களின் அருளாசியோடு மூன்றாம் தலைமுறையின் நாயகன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ரெண்டு கோடி உறுப்பினர்களின் ஏகபத்த தலைவன், கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், ஏழை மக்களையும் மாணவர்களையும் அனைத்து தரப்பு மக்களையும் காப்பாற்றுகின்ற மக்கள் நாயகன் எடப்பாடி அவர்களின் ஆணைக்கு இணங்க கடந்த மத்திய அரசில் காங்கிரஸ் அரசில் கூட்டாட்சி நடத்திய திமுகவினுடைய தலைவராக இருக்கிற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அப்போதெல்லாம் நீட்டை கையிலே எடுத்து நீட்டி முழங்கி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை ரத்து செய்வோம், ஏதோ எங்களிடத்திலே ரகசியம் இருக்கிறது என்று பொய்யான வாக்குறுதிகளை தந்து சித்து வேலை ஏமாற்று வேலை நடத்தி அவற்றை நம்பி வாக்களித்த மக்களுக்காக மாணவர்கள் இருபத்தி இரண்டு பேர் நீட்டில் உயிரிழந்த அவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்துகிற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற கழக முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர் அருமையண்ணன் வரகூர் அருணாச்சலம் அவர்களை வருகிருந்து சிறப்பித்திருக்கிற.
கருவில் நீங்க சுமக்கவில்லை, உங்க வயிற்றில் நாங்க பிறக்கவில்லை. எங்களை கருவில் நீங்க சுமக்கவில்லை, வயிற்றில் நாங்க பிறக்கவில்லை. ரத்தம் நாடி நரம்புல கூட நீங்க தானம்மா. எங்களை கருவில் நீங்க சுமக்கவில்லை, உங்க வயிற்றில் நாங்க பிறக்கவில்லை, எங்களை கருவில் நீங்க சுமக்கவில்லை. வயிற்றில் நாங்க பிறக்கவில்லை, ரத்தம் நாடி நரம்புல கூட நீங்க தானம்மா அம்மா.
என்றும் கெடுவதில்லை இது நான்கு மறை தீர்ப்பு. வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை இது நான்கு மறை தீர்ப்பு. என்றும் தர்மம் தலை.